ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்து போட்டுட்ருக்கும் போதே வந்து கட் ஆயிடுச்சு. ஏன் கட் ஆயிடுச்சுன்னா எனக்கு வந்து நெட்டு கிடைக்கல, அதனால தான் கட் ஆகிடுச்சு. நேற்று ராத்திரியெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து பீஸ் போயிடுச்சு, கரண்ட் இல்லை, தூக்கம் இல்லை. நான் தூங்கலான்னு தான் இன்றைக்கி நினச்சேன். நான் தூங்கலான்னு நினச்சேன், நெட்டும் கட் ஆகிடுச்சு. ஏன்னா என்னை தூங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நேற்று ராத்திரி வந்து எனக்கு தூக்கமே எனக்கு போச்சு. எனக்கு அது ஏன்னு எனக்கு தெரியல. எனக்கு இன்றைக்கி ராத்திரி வந்து நான் நிம்மதியாக வந்து தூங்கலான்னு வந்து ஆசைப்பட்றேன், சரிங்களா? அது நான் எங்கே தூங்க போகிறேன்னா, இன்றைக்கி நான் வெளியில் தான் வந்து தூங்க போகிறேன் நான். சரியா? வாங்க பார்க்கலாம். வெளியில் தான் வந்து நான் தூங்க போகிறேன். இங்கே பார்த்துக்குங்க, கரெக்டாக வந்து கட்டிலெல்லாம் வந்து விரித்து விட்ருக்கு, பைக்கெல்லாம் நிற்கிது. சரியா? தூங்கலான்ட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நேற்று நைட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து பீஸ் போனால வந்து தூக்கம் இல்லை. காற்று வந்து வெளியில் வந்து விசு விசுன்னு அழகாக அடிக்குது. அதனால் வந்து நான் கட்டிலே வந்து நான் படுத்து தூங்கலான் இருக்கேன் நான். சரியா? சரி, ஓகே. கீழே படுத்தனா வந்து மூஞ்சியில் வந்து இருட்டாக தெரியும். Okay, good night. இதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். ஏன்னா வந்து நெட்டு வந்து கிடைக்காம வந்து லைவ் வந்து கட் ஆகிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசியிருப்பேன் அப்படின்னு. பேச முடியல, இருந்தும் சாரி, மன்னிச்சிடுங்க. தனியாக காத்தோட்டமாக நிலா வெளிச்சம், நிலா வேற காணா, வானமெல்லாம் வந்து இருண்டு அழகா இந்த காத்தோட்டமாக தூங்கினா எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளோ சுகமாக இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட். தூங்கல வாங்க. அப்பா, இப்படி தூங்குனா கட்டிலோட. சரி, ஓகே, பாய்.